வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் Ayyanar Dubai அபுதாபியிலிருந்து. தமிழ்நாட்டில் இருக்கிற விவசாய பெருமக்கள் அனைவருக்கும் வணக்கம் உறவுகளே. இப்போ என்ன சொல்ல போகிறேன்னா, நம்ம தமிழ்நாட்டில் இருக்க விவசாயிகள் எல்லாம் என்ன செய்கிறாங்கன்னா, நெல் விவசாயம் செஞ்சாலும் சரி, தென்னை விவ தென்னை தென்னை மரம் விவசாயம் செஞ்சாலும் சரி, மற்றபடி இந்த தட்டைப்பயிறு, மொச்சப்பயிறு, பாசிப்பயிறு இந்த மாதிரி விவசாயம் செய்கிறவங்க, கடலை விவசாயம் செய்கிறவங்க, எள்ளு விவசாயம் செய்கிறவங்க எல்லா பேருமே நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, கடனை உடனே வாங்கி நாங்கள் விவசாயம் பண்ணுறோம், விளைஞ்ச உடனே அந்த நெல் மூட்டையை உடனே ஏற்றி கொண்டு விற்று போடுறீங்க. ஆகையினால விவசாயிக்கு நட்டம்தான் வருது. நீங்கள் என்ன செய்யணும்டா, நெல்லை அடித்த உடனேயே அதை வந்து நெல்லை அவிச்சு அரிசியாக்கி தவிட உங்கள் வீட்டுக்கு வச்சுக்கோங்க, அரிசியை வீங்க, அப்போ உங்களுக்கு லாபம் கிடைக்கும். இப்போ கடலை போடுறீங்க, கடலை போட்டிங்கன்னா கடலையை அறுவடை செஞ்ச பிற்பாடு கடலையை உடச்சி அதை எண்ணெயை ஆட்டி எண்ணெயாக வீங்க, கடலை எண்ணெயாக வீங்க, உங்களுக்கு லாபம் கிடைக்கும். அதே மாதிரி எள்ளு அடித்தாலும் சரி, எள்ளு அடித்து எண்ணெயை ஆட்டி எள்ளு நல்லெண்ணெயாக விற்றீங்கன்னா அதில் உங்களுக்கு லாபம் கிடைக்கும். இந்த மாதிரி எந்த தொழில் செஞ்சாலும் எந்த விவசாயம் செஞ்சாலும் உறவுகளே, இப்போ தென்னை மரத்தை எடுத்துக்கோங்க, தேங்காய் வந்து அதிகமாக விளைய வைக்கிறாங்க தேங்காயை. அந்த தேங்காயை உற்பத்தி பண்ணி நீங்களே எண்ணெயை ஆட்டி தேங்காய் எண்ணெயை விற்றீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு அதிக லாபம் கிடைக்கும். தேங்காய் புண்ணாக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம், வயலுக்கு யூஸ் பண்ணிக்கலாம், தேவைக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் பயன்படுத்தும் போது விவசாயிகளுக்கு ஓரளவு நல்ல ஒரு வருமானம் வரும். இப்போ கரும்பு விவசாயம் பண்ணுறவங்க என்ன செய்யணும்னா, கரும்பு டன்னு கணக்கில் ஏற்றி கொண்டு மில்லுக்கு ஏற்றி விட்டுறாங்க. அப்படி ஏற்றி விட்டு விடவே கூடாது. நீங்களே ஒரு ஏக்கர் ரெண்டு ஏக்கர் வச்சுருக்கீங்கன்னா நீங்களே உங்களே ஆலையாட்டி அதை சர்க்கரையாக்கி நீங்கள் சர்க்கரையாக விற்றீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு அதிகமான லாபம் கிடைக்கும். இப்படி செய்யுங்க உறவுகளை. இந்த மாதிரி நீங்கள் நீங்களே வியாபாரியாக மாறணும். விவசாயம் பண்ணுற எல்லா பேருமே வியாபாரியாக மாறினா தான் உங்களுக்கு அந்த விவசாயம் பண்ணுறதுக்கேற்ற லாபம் கிடைக்கும் உறவுகளே. தயவுது சொல்கிறேன், இந்த மாதிரி செஞ்சு நீங்கள் வாழ்க்கையில் லாபம் லாபத்துக்கு லாபத்துக்கு உண்டான வேலையை பாருங்கள். தயவு செய்து விவசாயம் பண்ணுற பொருள் நேரடியாக கொண்டு விற்றுறாதீங்க. இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா சிறுதானியம் வந்து நல்ல விலை போகுதுங்க. சிறுதானியம் கம்பு, திணை, சாமை, குருதவாளி இந்த மாதிரி சிறுதானியங்களை உற்பத்தி செஞ்சு சத்து மாவாக நீங்கள் அரைச்சி சத்து மாவாக அரைச்சி நீங்கள் கிலோன்னு விற்றீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கிட்டத்தட்ட முந்நூறுரூவா முந்நூற்றம்பது ரூபாய்க்கு விற்கிறாங்க. அந்த மாதிரி நீங்களே விற்பனையாளராக மாறணும். அப்படி மாறினால்தான் விவசாயிகள் உண்மையிலேயே நல்ல நிலைமைக்கு வருவாங்க. விவசாயம் பார்க்குற ஆளுக்கு யாரும் இப்போ பார்த்தாங்கன்னா படிச்சு கிடிச்சு ஏதாவது ஒரு வேலைக்கு போயிடுவாங்க. வேலைக்கு போயிட்டால் மய பசங்களாக இருந்தாலும் சரி, பொண்ணாக இருந்தாலும் சரி, நல்ல ஒரு லா லாபகரமான ஒரு வேலைக்கு போகட்டும் அப்படின்னு சொல்லி நிறையா பேர் எதிர்பார்க்குறாங்க. விவசாயம் பண்ணுறாலும் ரொம்ப நஷ்டப்பட்டுட்டு தான் போகிறாங்க அப்படின்னு சொல்லி யாருமே விவசாயம் பண்ணுறதே கிடையாதுங்க. இனிமேல் வரும் காலங்களில் விவசாயத்துக்கு தாங்க விவசாயம் படிக்கிற மாணவ மாணவிகளுக்கு தான் நிறைய சம்பளம் கிடைக்க போகுது. ஏன்னா விவசாயம் பண்ண இப்போ ஆளே இல்லை. ஆகையினால விவசாயம் பண்ணுற உறவுகள் உங்களுடைய பிள்ளைகளுக்கு விவசாயத்தை கற்றுக் கொடுங்க. கற்றுக் கொடுத்து அவங்களுக்கு தோட்டம் எப்படி அமைக்கிறது, நெல் எப்படி நடுறது, இந்த மாதிரி எல்லா விஷயங்களும் கற்றுக் கொடுங்க உறவுகளே. விவசாயிகள் லாபம் பெற லாபம் லாபமாக ஆக்கணும் அப்படின்னா உங்களுடைய முயற்சிகளை நீங்களே விற்பனை செய்து பயன்பெறுங்க உறவுகளே. ஏன்னா எந்த ஒரு தொழிலுமே விவசாயிகள் ரொம்ப கஷ்டப்பட்டு இதான் விவசாயம் பண்ணுறாங்க. விவசாயம் கஷ்டப்பட்டு பண்ணி உங்கள் லாபம் இல்லாத போயிடுறோம்னு சொல்கிறாங்கல்ல, லாபம் இல்லாத காரணம் ஒரே காரணம் இதுதான் உறவுகளே. இப்போல்லாம் இயற்கை விவசாயம் நிறையா பண்ணுறாங்க. நிறையா பண்ணி அவங்களாவே வியாபாரியாக மாறுறாங்க. அப்படி அவங்களா வியாபாரியாக மாறும்போது நல்ல லாபம் கிடைக்குது உறவுகளே. நீங்களும் விவசாயம் பண்ணுற பொருட்களை நீங்களே விற்பனை செய்யுங்க உறவுகளே. தயவு செய்து மார்க்கெட்டில் கொண்டு விற்காதீங்க. நன்றி.